இந்த ரஃபாவினுடைய அட்டாக்கை பற்றி சொல்லும்போது சில மாற்று மத நண்பர்கள் வந்து கமெண்ட் போட்டிருந்ததை என்னுடைய சில அன்புக்குரியவர்கள் அனுப்பி வச்சிருந்தாங்க. அந்த கமெண்ட்ல அவங்க அதை கிண்டலாக கேலியாக சில பேர் வந்து பேசக்கூடிய காட்சிகள் எல்லாம் அதில் நம்ம விட்டுருவோம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் என்னன்னு சொன்னால், அப்போ ஹமாஸ் அடிக்கிறாங்க, கசாம் அடிக்கிறாங்கங்கிறீங்க, இங்கே என்னடாண்டா ரஃபாவில் அழிக்கிறாங்கன்னு சொல்லி இப்போ அழுதுகிட்டு இருக்கிற என்னெல்லாம் சொன்னாங்க. கண்டிப்பாக அழுகிறோம், எங்களால் தாங்க முடியவில்லை, எங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் ஒரு உயிர் போனாலும் உயிர்தான். நம்மை பொறுத்தவரையில் உக்ரைனில் கொல்லப்பட்டாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை, காசாவில் யார் கொல்லப்பட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஏன்னா மனித உயிருங்கிறது விளையாட்டில்லை. மனித உயிர்களுடைய பெருமதி என்பது இந்த உலகத்தில் அனைத்தையும் விட பெருமதி வாய்ந்தது. சாதாரணமாக ஒரு முப்பத்தி ஆறாயிரம் பேரை கொன்றுக்கிறோம்ங்கிறது இன்றைக்கு எல்லாருக்கும் ஒரு சின்ன செய்தி இல்லை, அசால்ட்டா கடந்து போறோம்ல. ஆனா அந்த நாட்டு மக்களுக்கு, தன்னுடைய தந்தையை இழந்தவனுக்கு, தன்னுடைய பிள்ளையை இழந்தவனுக்கு, தன்னுடைய மனைவியை இழந்தவனுக்கு, தன்னுடைய குழந்தையை இழந்தவளுக்கு அதனுடைய வலி தெரியும். சாதாரணமா இழக்கலைங்க, இயற்கை மரணமெல்லாம் கிடையாதுங்க. கண்ணுக்கு முன்னாடி பாம்பு போட்டு கொன்னுக்கிட்டு இருக்கிறான், தாங்க முடியாம இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்ப அவங்க ஜெயிச்சாங்க, மிலிட்ரி வார்ல ஜெயிச்சாங்க என்று சொல்றீங்களே என்னன்னு கேட்டா கண்டிப்பாக ஜெயிக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம பின்னாடி சொல்ல இருக்கிறோம், இவ்வளவு பெரிய இராணுவ பலத்தை கொண்டு பொதுமக்களைத்தான் இந்த அயோக்கியர்களால் அழிக்க முடிகிறதே தவிர அங்கு இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளை அழிக்க முடியவில்லை என்பதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், இன்னும் ஏழு மாதங்கள் சண்டை நடக்கும்ங்கிறாங்க. குறைஞ்சது இந்த வருஷம் கடைசி வரைக்குமாவது இந்த யுத்தம் தொடரும்ங்கிறாங்கல்ல. கடைசி வரைக்கும் தொடருகிற அளவுக்கு கஸ்ஸாம் பிரிகேட் நின்று பிடிப்பான்னு அவனே நம்புறான். கடைசி வரைக்கும் தொடருகிற அளவுக்கு அங்கிருக்கக்கூடிய ஹமாஸ் நின்று பிடிப்பான்னு அவனே நம்புறான். அந்த அளவுக்கு அவர்களுடைய போராட்ட குணம் உச்சம் தொட்டிருக்கிறது. மிலிட்ரி வார்ல தோற்று போனதுனால தான் இந்த அயோக்கியர்கள் அப்பாவிகளை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். திருப்பி யோசிச்சு பாருங்களேன், இவனுக்கு இவ்வளவு அப்பாவிகளை கொல்ல முடியும்னா ஏன் ஹமாஸ் நினைச்ச அப்பாவிகளை கொல்ல முடியாதா? கொல்ல முடியும். ஆனால் அவர்கள் வரைமுறையோடு செயல்படுகிறார்கள். எங்கள் எல்லையை நாங்கள் தாண்ட மாட்டோம், எங்க மார்க்கம் காட்டியிருக்கிற வரைமுறைகளை நாங்கள் தாண்ட மாட்டோம், எங்களுக்கும் பொதுமக்களுக்குமான பிரச்சனை அல்ல இது, எங்களுக்கும் அயோக்கிய இராணுவத்துக்கும் இடையிலான பிரச்சனை என்பதால் தான் அவர்கள் இராணுவத்தோடு மோதிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அங்கே இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக அங்கே இருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேடும் அங்கே இருக்கக்கூடிய அல் குதுஸ் பிரிகேடும் அங்கே இருக்கக்கூடிய மற்ற மற்ற படைப்பிரிவுகளும் நிற்கிறார்கள் என்பதை தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். எனவே அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் அவர்கள் காசாவினுடைய மிலிட்ரி வாரில் ஜெயித்து கொண்டேதான் இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலிய ராணுவமோ அப்பாவிகளை கொன்று குவித்து நாங்கள் தைரியமானவர்கள், நாங்கள் வீரர்கள் என்று காட்டிக்கொள்ள நினைக்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
காப்போதர சாதாரண தர பரீட்சை எழுதிவிட்டீர்களா? இதோ ரைஸ் அப் அகாடமி வழங்கும் மாணவிகளுக்கான ஓர் அரிய வாய்ப்பு. உங்கள் அடுத்த இலக்கு என்ன? அடுத்து உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு வினாடியும் உங்கள் எதிர்கால வாழ்வை நிர்ணயிக்கப் போகிறது. அப்படியானால் இதோ உங்களுக்கு ஒரு நற்செய்தி. இரண்டு நாள் வதிவிட ஆன்மீக மற்றும் வாழ்க்கை திறன் வாழ்வியல் பயிற்சி நெறிகள் முற்றிலும் இலவசமாக நடாத்தப்படவிருக்கும் இப்பயிற்சி நெறி இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் ஜூன் மாதம் முதலாம் மற்றும் இரண்டாம் திகதிகளில் ஒரக்காபொல new ஃபாக்ஸ் ஹில் ரிசோர்ட்டில் நடைபெறும். குறிப்பிட்ட எண்ணிக்கையுடையோருக்கே சந்தர்ப்பம் வழங்கப்படும். பயிற்சி நெறி இறுதியில் சான்றிதழ்கள் வழங்கப்படும். கலந்து கொண்டு பயன்பெற விரும்பும் மாணவிகள் பெயர் விவரங்களை வாட்ஸ்அப் செய்யுங்கள். வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஆறு ஐந்து எட்டு ஏழு நான்கு மூன்று நான்கு. Rise Up Academy. If you can dream it, you can do it.